எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா கொண்டாட்டங்கள் தொடங்கியுள்ள நிலையில் திருச்சியில் 33 ஆண்டுகளுக்கு முன்னர் எம்ஜிஆரை நேரடியாக பார்த்து விரும்பி வாங்கிய பங்களா ஒன்று கேட்பாரற்று குரங்குகள் தஞ்சமடையும் இடமாக கிடக்கிறது. இதே நிலை நீடித்தால் 50 கோடி மதிப்பிலான இந்த சொத்து கையாடப்படுவதற்கும் வாய்ப்பு இருப்பதாக கூறுகிறார்கள் எம்ஜிஆரின் விசுவாசிகள். திரைத்துறையில் இருந்து அரசியலுக்குள் நுழைந்த தருணம் ஒன்றில் திருச்சி காவிரி கரையோரம் பயணம் செய்த எம்ஜிஆர் Tamilnadu டின் மையப்பகுதியான திருச்சியில் நமக்கென்று ஒரு பங்களா வேண்டும் என்று விரும்பியதுடன் இந்த இடத்தையும் காண்பிக்க அப்போதைய வீட்டு வசதித்துறை அமைச்சர் நல்லுசாமி 1983ஆம் ஆண்டு 4 லட்சத்திற்கு இந்த இடத்தை வாங்கி கிரயமும் செய்துள்ளார். அந்த பத்திரத்தில் நல்லுசாமியின் கையொப்பமும் உள்ளது.
கட்சியில் உள்ள இந்த சொத்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பேரில் 1984ஆம் ஆண்டு அப்போது கட்சியின் மாவட்ட செயலாளர் இருந்த அண்ணன் நல்லுசாமி அவர்களும் பின்னாளில் அவர் அமைச்சராகிறார், அவரும் நானும் கையெழுத்திட்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய பேரில் இந்த சொத்தை வாங்குகிறோம். ஏறத்தாழ 1.75 ஏக்கர் பரப்புள்ள இந்த இடம் 4 லட்சம் ரூபாய்க்கு வாங்கப்படுகிறது. அதை தன்னுடைய பெயரிலே வாங்க வேண்டும் என்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கூறியதன் காரணமாக எம்ஜிஆர் பெயரிலே அந்த சொத்தை நாங்கள் வாங்குகிறோம். அந்த 4 லட்சம் ரூபாய்க்கான காசோலை அன்றைய பொருளாளர் திரு மாதவன் அவர்கள் எங்களுக்கு வழங்கினார், நல்லசாமி இடத்துல வழங்கினார். அதை கொடுத்து அந்த சொத்தை, இந்த சொத்து வாங்கப்பட்டிருக்கிறது.
எம்ஜிஆரின் மறைவுக்கு பிறகு ADMK ஆட்சி பலமுறை வந்தும் கூட இந்த இடம் கண்டுகொள்ளப்படாமல் இருப்பது வருத்தமளிப்பதாக கூறும் சந்திரன், இடத்தின் உண்மையான பத்திரம் எங்கே என்பது தெரியவில்லை என்றும் தெரிவிக்கிறார்.
2004 அது ஏதோ ஒரு காட்டி ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க. இது கட்சிக்கு சொந்தன்ற மாதிரி ஏதோ பண்ணி இதை விற்க முயற்சி நடந்தது. அப்போதான் அதை தடுத்தோம், என்னால் முடிஞ்சு தடுத்தோம். அதற்கு பிறகு அந்த டாக்குமெண்ட், சொத்து பத்திரம் வந்து வாங்கினப்போ கட்சியினுடைய பொருளாளராக இருந்த மாதவன் இடத்துல அண்ணன் நல்லுசாமி அவர்களும் நானும் தான் கொண்டு போய் கொடுக்குறோம் தலைமை கழகத்தில். நான் மாதவன் அவர்கள் இன்னைக்கு திமுகவில் இருக்கார், அன்னைக்கு கட்சியினுடைய பொருளாளர். அவர் கையில் தலைமை கழகத்தில் கொண்டு போய் கட்சி அந்த சொத்தினுடைய ஒரிஜினல் டாக்குமெண்ட் அவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தோம். இன்றைக்கு கட்சியினுடைய அலுவலகம் அது எம்ஜிஆருக்கு சொந்தமான கட்டடம் தான். எம்ஜிஆர் பாடுபட்டு உழைத்து சினிமாவில் நடித்து வாங்கிய சம்பளத்தில் வாங்கிய சொத்து அது. அந்த தலைமை கழகமும் எடப்பாடி பழனிசாமி கையிலே தான் இருக்கிறது, ஆட்சியும் எடப்பாடி பழனிசாமி கையிலே தான் இருக்கிறது. ஆனால் எம்ஜிஆர் பெயரிலே வாங்கப்பட்ட இந்த சொத்து பத்திரம், அசல் பத்திரம் அந்த தலைமை கழகத்திலே இல்லை.
அதை யார் எடுத்து சென்றார்கள் என்பது எடப்பாடிக்கு தெரியுமா இல்லை என்று தெரியாது, எடப்பாடிக்கும் தெரியாது, ஓபிஎஸ்க்கும் தெரியாது. அது
சென்னையில் உள்ள அதிமுக தலைமைக் கழகத்தை அடுத்து எம்ஜிஆர் பெயரில் இருக்கும் ஒரே சொத்து இந்த திருச்சி சொத்துதான் என கூறும் சந்திரன், இதனை பராமரிக்காமல் கைவிட்டுவிட்டால் யாரும் கண்டுகொள்ள மாட்டார்கள் என்றும் எளிதாக இந்த இடத்தை தங்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்ளலாம் எனவும் பத்திரத்தை வைத்திருப்பவர்கள் திட்டமிட்டிருக்க வேண்டும் என்ற அதிர்ச்சிகரமான சந்தேகத்தையும் எழுப்புகிறார். எம்ஜிஆர் என்கிற மன்னாதி மன்னனின் மாளிகை மண்மேடாகிக் கொண்டிருக்கும் அதே சமயம் சில ஆண்டுகளில் இந்த சொத்தை யார் கையாடப் போகிறார்களோ என்ற வருத்தமூட்டும் சந்தேகத்தையும் எழுப்புகிறார் சந்திரன். அதிமுக அரசின் செவிகளை அடையுமா எம்ஜிஆரின் சிதைந்து கொண்டிருக்கும் பங்களாவின் ஈனஸ்வரம்? பொறுத்திருந்து பார்ப்போம். திருச்சியிலிருந்து FX16 செய்திக்குழுவுடன் ஷேக் பரீத்.